ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறீங்கன்னா, நேற்று ஏன் பாப்பா வந்து Hospital கூட்டிகிட்டு போகலை அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லைங்களா? பாப்பா வந்து நேற்று Hospital மூடினதுனால ஏழு மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம டானிக் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம். பட் ஆனால் வந்து ரெடி ஆகலை. அவங்க இன்னுமே அப்படி தான் இருக்காங்க. இப்போ வந்து நம்ம Hospital கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். வீட்டிலேருந்து கிளம்பி நம்ம உஷா தேட்டர்கிட்ட வந்துட்டோம். சாயந்தரம் எப்போ பார்த்தீங்கன்னா ஆறரை மணிக்கு இந்த மாதிரி தான் வந்து டாக்டர் இருப்பாங்க. இப்போ பகலில் வந்து எத்தனை மணிக்கு இருப்பாங்க அப்படின்னா பத்து மணிலேருந்து இருப்பாங்க. நம்ம போய் தான் பார்க்கணும். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். டாக்டர் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே டாக்டர் வரலை, உட்காந்துட்ருக்கோம். இப்போ வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம பேரை வந்து அங்கே கொடுத்துட்டு பாப்பா வெயிட் வந்து எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவங்களுக்கு காய்ச்சல் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு எங்கே வயிறு வலிக்குதுமா அப்படின்னு கேட்டாங்க. பாப்பா வந்து சொல்லிவிட்டு அவங்க அப்பா மேலே சாஞ்சு உட்காந்துட்டாங்க. அடுத்தது வந்து நம்ம தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் முன்னாடியே அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரெண்டு பேர் போனோன்னுமே பாப்பா எங்களை அனுப்பி விட்டுட்டாங்க. சரி நீங்கள் போங்கங்க அப்படின்ட்டு. பாப்பா கொஞ்சம் அவங்களுக்கு வலி எப்படி சொல்கிறது, அவனா அவளுக்கு சொல்ல தெரியலை, அதுதான் உண்மை. பாப்பாவுக்கு எனக்கு ஊசி மட்டும் போட வேண்டாம்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா நீ வந்து முறுக்கு மிச்சர் இதெல்லாம் கண்ட நேரத்தில் திங்கிறீல, அப்போ கண்டிப்பாக உனக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூரின் டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்துருந்தாங்க. அதனால தான் உட்காந்துருந்தோம். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகி பாப்பா குச்சாவே வரலை. அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். இவளுக்கு வந்து எவ்வளோ தண்ணி குடித்தாலும் வந்து பாப்பா வந்து இந்த இதில் ரொம்ப வீக்கு. அதனால் ரொம்ப நேரமாக உட்காந்துக்கிட்டு தான் இருக்கும். மாமா ஒரு பக்கம் அந்த சைடு இந்த சைடு நடந்துட்டு இருந்தாங்க. டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டும் ஆயிடுச்சு. மாமா ஒர்க்குக்கும் இன்றைக்கும் போகலை. நேற்று வந்து மாமா உடம்பு சரியில்லை, பாப்பா ரொம்ப அழுதா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி மணி பன்னெண்டாச்சு. இன்றைக்கி இன்னுமே வேலைக்கு போகலை. ஐயோ என்ன அவங்களும் சங்கடப்படுறாங்க, வேலை கொடுத்தவங்களும் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே தெரியலை நம்மளுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட் ரிசல்ட் வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து சொல்லலை, நீங்கள் டாக்டர் வந்து சொல்லுவாங்க, சிஸ்டர் நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க, நாங்கள் சொல்ல மாட்டோம், எங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டாங்க. இப்போ டாக்டர்கிட்ட போய் கேட்டுட்டு நம்ம டேப்லெட்டெல்லாம் வாங்குறதுக்கு மாமா வந்து போயிட்டாங்க. டேப்லெட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவுக்கு பசியும் ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து அவங்க கொஞ்சமாக தான் சாப்பிட்டு வந்தாங்க. சாப்பிட்டாங்க கொஞ்சம் ரொம்பவுமே கொஞ்சமாக சாப்பிட்டு மோர் குடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வலி வந்து ஒரு மாதிரியாக இருக்குமா, பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. சரி டேப்லெட்டை வாங்கிட்டு நம்ம கிளம்பிடலாம் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா டேப்லெட் வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆ சரிங்கக்கா. பார்த்துட்டு நம்ம கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
Hospital போயிட்டு ரிட்டன் வர வழியில் பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் கடைக்கு வந்து போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஏன்னா அத்தை அங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அத்தைட்டையும் பேசிட்டு அப்படியே சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு எங்கள் நாத்தனாரையும் பார்த்துட்டு, நாத்தனார் வந்து பார்த்திங்கன்னா சமோசா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாப்பிட்டு நம்ம கிளம்பிட்டோம்.
வீட்டுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். இப்போ தான் வந்தோம். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கொடுத்துருக்காங்க, மருந்து கொடுத்துருக்காங்க. அதோட ரிப்போர்ட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னா,
யூரின் டெஸ்ட் எல்லாம் பண்ணிவிட்டு அந்த ரிப்போர்ட்டில் வந்து டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, லைட்டாக வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, அதனால தான் வந்து உங்களுக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்து இந்த அட்டையை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகாமல் விட்டுட்டோம். எந்த நேரம் இருக்குது அப்படின்னு தெரியல, நம்ம கண்டுபிடிச்சி அதை எடுக்கணும். ஏன் அப்படின்னா போன டைமும் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே இதுதான் சேம் இதே தான் சொன்னாங்க, இப்போவும் இதே தான் சொல்கிறாங்க. அடுத்த டைம், அதாவது நெக்ஸ்ட் டைம் வந்து பாப்பாவுக்கு இந்த மாதிரி வயிறு வலி இருந்தது அப்படின்னா யூரின் வந்து நம்ம கோயம்புத்தூருக்கு வந்து டெஸ்ட்டுக்கு லேபுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு ஒரு நாலு நாளைக்கு வந்து அவங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, மருந்து கொடுத்துருக்காங்க. அந்த மருந்து நாலு நாளைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ தான் பாப்பாவுக்கு வந்து கொடுக்க போகிறோம் தயிர் சாப்பாடு. டாக்டர் வந்து எப்பவும் போல் ஏ நார்மலாக எல்லாமே வீட்டில் செய்கிறது எல்லாமே கொடுக்கலாம் அப்படின்னாங்க. வெளியே கடையில் தான் வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரியும் அதே மாதிரி நான் முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்த வீடியோலையும் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, பாப்பாக்கு இந்தந்த மாதிரி கொடுங்க, ஹெல்த்தி ஃபுட்டு இதெல்லாம் கொடுங்க, இளநீர் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். Thank you so much. சொன்ன எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. அப்புறம் இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, ம மதுரை போகையிலலாம் நல்லா தான் இருந்தேன், நல்லா தானே இருந்த, அப்புறம் என்ன உனக்கு கேடு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வேறு வீடியோவில் வந்து ஏதாவது என்ன வேணாலும் பேசுங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு போடுற வீடியோவில் இந்த மாதிரி பேசாதீங்க, ஓகேவா? புரியுதா? உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்டு போயிருங்க, ஓகேவா? எங்களை சார்ந்து எங்களை பிடிச்சி எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு பண்ணியிருக்கிறவங்களுக்காக நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? இதையும் நாங்கள் தெளிவாக சொல்கிற ரீசன்ஸ் வந்து அதுதான். நாங்கள் வந்து டெய்லி லைவ் வரையில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை எப்படி இருக்கா அப்படின்னு வந்து எல்லாருமே கேட்பாங்க, வைப்பாங்க, செய்வாங்க. அவங்களுக்காக நாங்கள் எடுத்து போடுறோம், சரிங்களா? நீங்கள் அங்கே போகையில் நல்லா இருந்தீங்க, இங்கே வரையில நல்லா இருந்தீங்க, உங்கள் குழந்தைகளுக்கு அப்படி ஆனது இல்லையா, உங்களுக்கு வந்து அப்படி ஆனது இல்லையா? என் கேள்வி அதுதான். எல்லாருமே ஒரு டைம் நல்லா இருப்போம், ஒரு டைம் வந்து நம்மளுக்கு காய்ச்சல் வரதா செய்யும், உடம்பு சரியில்லாமல் போகதா செய்யும். நம்மளுக்கே அப்படி இருக்கும்போது குழந்தைக்கு வந்து அப்படி எப்படி அப்படின்னா நம்மளால் சொல்லவே முடியாத ஒரு இது, ஓகேங்களா? வேறு எதுவும் சொல்ல நான் இது பண்ணலை. பேட் கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே தான் இருக்கீங்க, எல்லா வீடியோலையும் பண்ணுறீங்க. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு போட்டால் அதுலேயும் வந்து பண்ணுறேன். எனக்கு அதுதான் உங்களுக்கு என்ன சென்ஸ் இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணி விட்டு தாராளமாக போயிடலாம். நாங்கள் எங்களை சார்ந்து எ எங்களை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்காக நாங்கள் மெனக்கெட்டு வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் இதில் பேசுகிறது ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே, இந்த விலாக் வந்து நம்ம இதோட முடிச்சிடலாம். பாப்பாவுக்கு வந்து டேப்லெட் கொடுத்துருக்காங்க மக்களே. டேப்லெட் மாத்திரை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நாலு அஞ்சு நாள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு வீக் வந்து அவங்களுக்கு இதே மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்க யூரின் டெஸ்ட் வந்து நம்ம லேபுக்கு அனுப்பிக்கலாம். கோயம்புத்தூர் லேபுக்கு அனுப்பி என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரியும் பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் நார்மலாக நான் எல்லாமே வந்து சத்துள்ள பொருள் தான் கொடுக்குறேன். காய், கீரை, முட்டை எல்லாமே தான் சாப்பிட்றாங்க. இப்போ வயிறு வலிக்குது அப்படிங்கிறனால இப்போ தான் நேற்று காலையிலேருந்து தயிர் சாப்பாடு சாப்பிட்ருக்காங்க. சரி, ஓகே. நேற்று லைவில் எல்லோரும் கேட்டீங்க பாப்பாவை ஏன் Hospital கூட்டிகிட்டு போகலை அப்படின்னு. இன்றைக்கி நான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டேன். பாப்பா வந்து இப்போ இன்னும் வயிறு வலி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலை. கண்டிப்பாக சொன்னா அப்படின்னா நான் லைவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். Thank you for வாட்சிங். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உள்ளே போய் பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நன்றி உறவுகளே, பாய்.